Jio தரப்புல இருந்து புதிய ஆஃபர் ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் டேட்டா ஆஃபர். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1techtamil channel. நான் உங்கள் கார்த்திக் பேசுறேன். ஜியோ தரப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா டபுள் டேட்டா அப்படிங்கிற ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா சாம்சங் புதுசா M series mobile வந்து லான்ச் பண்ணாங்க இல்லையா, அந்த மொபைல் வாடிக்கையாளர்களுக்கு தான் இந்த ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க அந்த மொபைல் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ரீசார்ஜ் பண்றீங்க. என்ன ரீசார்ஜ் அப்படின்னா நீங்க 2 GBக்கு டேட்டா ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 GB டேட்டாவும் இல்ல 1.5 GB data கிடைக்கிற மாதிரி ஒரு ஈஸி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 GB டேட்டாவும் கிடைக்கிற மாதிரி டபுள் டேட்டா ஆஃபர் அப்படிங்கிற ஒரு ஆஃபரை வந்து ஜியோ தரப்புல இருந்து இப்போ சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படிங்கறதுல மார்ச் 5ல இருந்து தான் இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே கிடைக்க போகுது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா ஜியோ வாடிக்கையாளருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. இந்த சாம்சங்ல வந்து M series mobile வாங்குற எல்லாருக்குமே வந்து இந்த ஆஃபர் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து புதுசா மொபைல் வாங்கிட்டீங்க அப்படின்னா புதுசா ஒரு சிம் கார்டு வாங்கினாலும் சரி, ஏற்கனவே ஜியோ சிம் வச்சிருந்தாலும் சரி, பண்ணதுக்கு அப்புறம் இந்த ரீசார்ஜை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டபுள் டேட்டா ஆஃபர் வந்து இந்த ஆஃபர் மூலியம் உங்களுக்கு கிடைக்கும் ஜியோ தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஆஃபர் வந்து ஏன் இவங்களுக்கு ஃப்ரீயா வந்து இவ்வளவு டபுள் டேட்டா ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பாக்குற பட்சத்துல இப்போ லேட்டஸ்டா வந்து ரெட்மி தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா ரெட்மி 7 Pro வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பர்டிகுலரான மொபைலுக்கு ஆப்போசிட்டான மொபைல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா M series mobile தான் சாம்சங் தரப்புல இருந்து. அதனால பாத்தீங்க அப்படின்னா சாம்சங்கும் ஜியோவும் பாத்தீங்கன்னா டைஅப் வச்சுக்கிட்டு அவங்களும் இந்த ஆஃபரை வந்து கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். அதனால வந்து இந்த ஆஃபர் இப்போ ரன்னிங்ல இருக்கு. நீங்க தயவு செய்து எல்லாருமே வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மூலம் உங்க ஜியோ யூசருக்கு எல்லாருக்குமே ஒரு இனிப்பான செய்தியா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து நம்ம சேனல்ல என்ன வீடியோ வேணுங்கிற கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இந்த ஆஃபர் மூலம் யாருக்கெல்லாம் டேட்டா கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணலாம். மேலும் ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். Thank you guys, love you all.